எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஆயத்தமா? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3:13-14. ஒரு பணக்கார குடும்பத்தில் அழகிய பெண் ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற்றெடுத்தாள். பெற்றோர் அந்த குழந்தையை அதிகமாய் நேசித்து வளர்த்தார்கள். ஆனால் அந்த குழந்தை திடீரென்று வியாதிப்பட்டு இறந்து போக அவர்கள் துக்கத்தில் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டார்கள். தாய்க்கு புத்தி தடிமாற்றம் ஏற்பட்டு விட்டது. இடம் மாறினால் சுகம் கிட்டலாம் என்று மருத்துவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள். அதன்படி அவர்கள் வேறு நாட்டிற்கு சென்று வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் உலாவ சென்றபோது ஒரு மந்தையை பற்றி வந்த ஒரு மேய்ப்பனை கண்டார்கள். மந்தை ஒரு சிறு ஓடையண்டை வந்ததும் அதை தாண்டி போகாமல் நின்றுவிட்டது. மேய்ப்பன் எவ்வளவு பத்தியும் பயனில்லை, அது நகர மறுத்தது. உடனே மேய்ப்பன் ஒன்று செய்தான். மந்தையில் உள்ள ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை கையில் எடுத்துக்கொண்டு அந்த ஓடையை கடந்து குட்டியை ஓடைக்கு அக்கறையில் கீழே விட்டுவிட்டான். ஆட்டுக்குட்டி திரும்பி பார்த்து தன் தாயாட்டை நோக்கி கதற ஆரம்பித்தது. அதன் சத்தத்தை கேட்ட தாயாடு கனப்பொழுதில் ஓடையை தாண்டி அங்கு ஓடிற்று. அதை கண்ட மற்ற ஆடுகளும் பின்தொடர்ந்து சென்றது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளையெல்லாம் எளிதாக அக்கறை செய்ததை பார்த்து கொண்டிருந்த அந்த பிள்ளையை இழந்த தாய் அதை கண்டு, நானும் மறுமையில் என் குழந்தையை சந்திக்கும்படி கடவுள் என் குழந்தையை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார் போலும், ஆகவே நான் கிறிஸ்துவுக்குள் எனது பின்னான வாழ்க்கையை நான் மறந்து எனக்கு முன்னுள்ள அந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாகுவதற்கு நான் என்னை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவள் புத்தி தெளிந்தவளாய், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தன் வாழ்க்கையை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து புதிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அவள் ஆயத்தமாகினாள். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் கடைசி மணி துளிகளில் நம்மை நடத்தி வந்த தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். பலவிதமான பிரச்சனைகள், கவலைகள், என் வாழ்க்கையில் இழந்த இழப்புகள், அதையே நாம் நினைத்து புத்தி கலங்கியவர்களாய் நாம் காணப்படலாம். ஆனால் நமக்கென்று ஒரு புதிய வாழ்க்கையை தர ஆண்டவர் ஆயத்தமாய் புதிய ஆண்டிற்குள் செல்ல நம்மை அழைத்து செல்கிறார். அதை உணர்ந்தவர்களாய் நாம் அக்கறை சென்று ஆண்டவர் நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட வேண்டும், இலக்கை நோக்கி தொடர வேண்டும் என்ற வாஞ்சையோடு விருப்பத்தோடு இந்த வருடத்தின் இறுதி நாளிலும் ஆண்டவர் சமூகத்தில் நாம் புத்தி தெளிந்தவர்களாய் புதிய வாழ்க்கையை முன்னானவைகளை நாடி செல்ல நம்மை ஆயத்தப்படுத்துவோம். நம்மோடு கூட நம் குடும்பத்தினரையும் ஆயத்தமாக்குவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த புதிய நாளிலும் இந்த வருடத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, புதிய ஆண்டிற்குள் நாங்கள் அக்கறை செல்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இந்த ஆண்டில் உள்ள கவலைகளையே நினைத்து ஆண்டவரே பின்மாற்றமாய் நாங்கள் வாழாதபடி முன்னே இருக்கிற அந்த லக்கை நோக்கி நாங்கள் தொடருவதற்கு ஆண்டவரே எங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளவும், எங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்தி கொள்ளவும், எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும், எங்களை உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் தூய்மைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உமது சமூகத்தில் காத்திருந்த அந்த பாக்கியத்தை இந்த பழைய ஆண்டின் கடைசி மணித்துளிகளில் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.